ஒரு சாமானியன் போய் சந்திக்கலாம். அப்ப இப்படிலாம் இருந்தது இல்லையா? இன்னைக்கு அப்படி இருக்கா? இல்லை இல்லையா? அப்போ இது இந்த மாதிரி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு செஞ்ச ஆட்சி மாதிரி, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் செய்த ஆட்சி மாதிரி, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு செய்த ஆட்சி மாதிரி, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் செய்த ஆட்சி மாதிரி, யா அல்லாஹ் இந்த உலகத்தில் ஒரு நிர்வாகத்தை, ஒரு ஆட்சி முறையை நீ ஏற்படுத்துன்னு ஒவ்வொரு முஸ்லீமும் நீ எண்ணணும். நம்ம அதை நினைக்கிறதே இல்லைல்ல. யாருக்கு பின்னாலமோ நம்ம போயிட்டு இருக்கோமா இல்லையா? எந்தெந்த கட்சியிலலாமோ நம்ம அதெல்லாம் நான் இப்போ வந்து அந்த கட்சி இந்த கட்சி நான் சொல்ல வரல. எல்லா கட்சிகளிலும் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க இல்லையா? நம்ம ஓட்டு போடுறது மட்டுமா செய்கிறோம்? அந்த கட்சிகளிலே போய் ஐக்கியமாகிறவங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல. அந்த கொள்கையை உள்வாங்கி கொண்டு, அந்த கட்சியினுடைய கொள்கையையே உள்வாங்கி கொண்டு அதில் ஐக்கியமாகிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க இல்லையா? அப்போ எப்படி அல்லாஹ் வந்து நம்ம மீது கருணை புரிவான்? நம்ம வெறும் தொழுதுட்டா மட்டும் போதுமா? தொழுகை ரொம்ப முக்கியமானது. உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன் இப்போ. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீன் இருக்கு இல்லையா, இந்த தீனை வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு பில்டிங் இருக்கு இல்லையா, ஒரு பில்டிங் மாதிரி சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு ஹதீஸில் சொல்கிறாங்க, அதாவது ஒரு அழகான ஒரு கட்டடம், ஒரு வீடுன்னு வச்சுக்கிறீங்களேன், ஒரு அழகான ஒரு வீடு வந்து கட்டப்பட்டிருக்கு. அந்த வீட்டுக்குள்ள மக்கள்லாம் போகிறாங்க, மக்கள்லாம் போய் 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 பார்க்குறாங்க, எவ்வளோ அழகாக கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓரத்தில் மட்டும் செங்கல் வைக்கப்பட இல்லை, அழகாக கட்டி ஒரு ஓரத்தில் மட்டும் ஒரு செங்கல் வைக்கப்பட இல்லை. அப்போ எப்படி இருக்கும்? மக்கள்லாம் எல்லாம் எவ்வளோ சூப்பராக கட்டியிருக்கு, எவ்வளோ அழகாக கட்டியிருக்குன்னு அது அதனுடைய அந்த பிரம்மாண்டத்தையும் அந்த அழகையும் பார்த்து ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிட்டு, இந்த செங்கல் மட்டும் வைக்கப்பட்டிருக்குமே ஆனால் எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த செங்கல் வந்து நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முழுமைப்படுத்துறதுக்காக, இந்த தீனை முழுமைப்படுத்துறதுக்காக தான் நான் வந்தேன். அப்போ ஒரு பில்டிங்கு, அந்த பில்டிங்கில் வந்து 5 இந்த தூண் இருக்கு இல்லையா, இந்த தூண் மாதிரி 5 தூண் இருக்குங்க, ஒரு பில்டிங் இருக்குங்க. இதுதான் இஸ்லாம். இந்த 5 தூணுங்கிறது என்னது? ஒன்று ஈமான் ஒரு தூணு, தொழுகை ரெண்டாவது தூணு, நோன்பு மூணாவது தூணு, ஜக்காத்து நாலாவது தூணு, ஹஜ்ஜி ஐந்தாவது தூணு. இந்த 5 தூண்கள் இருக்கு இல்லையா, இந்த தூணுக்கு மேலே இருக்கு பாருங்க பில்டிங். இந்த பில்டிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அதிகாரம், ஹிலாஃபத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் 4 கலீஃபாக்களும் நடைமுறைப்படுத்தி காட்டினாங்க இல்லையா, அந்த ஆட்சி முறைங்கிறது பில்டிங். இப்போ அந்த பில்டிங் இருக்கா? பில்டிங் இல்லைல்ல. இப்போ உலகத்தில் எங்கேயுமே அந்த பில்டிங் இடிக்கப்பட்டுச்சு.